வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa சீசன் ஃபைவ் ஆறு ஃபைனலிஸ்ட்டை தேர்ந்தெடுத்தாங்க. ஆனாலும் captain arivalagan அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படாதது arivalagan ஃபேன்ஸ் எல்லோருக்குமே மிகப்பெரிய வருத்தமேன்னு சொல்லலாம். ஏன்னா இவர் கண்டிப்பாக இறுதிப் போட்டிக்கு போவார்னு பலருமே நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இவர் போகாதது பலருமே இப்போது சமூக வலைதளத்திலே கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. captain ரவுண்ட்லேயே captain அவங்களோட மகனே இவருக்கு கேப்டன்னு டைட்டில் வைக்கிற அளவுக்கு ரொம்பவும் புகழடைஞ்சிருந்தார் arivalagan அவர்கள். இந்த நிலையில் இப்போது அவர் இறுதிப் போட்டிக்கு போகலனாலுமே சமீபத்தில் ரொம்பவும் ஹாப்பியாக தான் சில பதிவுகளை வெளியிட்டு வராரு. அர்ச்சனா அவங்களோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை ஷேர் பண்ண arivalagan அவர்கள் என்னோட உலகமே இவங்க தான் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தாங்க. இதே போல் இப்போது ரீசெண்டாக ஒரு வீடியோ கிளிப்பையுமே arivalagan அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அவரோட சொந்த ஊருக்கு இப்போது அவர் போயிருக்காரு. அங்கே விவசாயம் செய்கிற மாதிரி சில புகைப்படங்கள் வீடியோக்களை அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. திரும்பவும் என்னோட சொர்க்கத்துக்கே நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காரு arivalagan அவர்கள். நிச்சயமாக இறுதிப் போட்டியிலுமே அவர் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து பாடுவார்னு எதிர்பார்க்கலாம். திரும்பவும் அவர் விவசாயம் பண்ணுறதை பார்க்குறதுக்கே ரொம்பவும் சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இறுதிப் போட்டிக்கு arivalagan போகாத பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.